கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நாங்கள் தான் காரணம், தொழில் வளர்ச்சியில் நாங்கள் தான் காரணம், முதலமைச்சர் இந்தியாவிலே பெஸ்ட் முதலமைச்சர்னா ஸ்டாலின் தான், அதுக்கு நாங்கள் தான் காரணம். ஏன்னா எல்லாத்துக்குமே நான் தான் காரணம். அந்த இந்த இறப்பு மட்டும் வந்தால் அதுக்கு நாங்கள் காரணம் எல்லாத்துக்கும். ஆனால் இல்லை Vijay இப்படி பேசக்கூடாது, Vijay நடிக்கிறாரு, அப்போ அன்பில் மகேஷ் நடிக்கிறாருன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, அதை ஏற்றுக்கொள்வார்களா? டிசம்பர் அல்லது ஜனவரி அந்த மாதங்களில் தான் தெரியும் ஒருவேளை Vijay அவர்கள் கூட்டணிக்கு வராரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் கரூருக்கு வந்து இரவோடு இரவாக போனீங்கல்ல, கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போல, வேங்கை வயலுக்கு ஏன் போல, அஜித் இறந்தார்ல அங்கே ஏன் போல அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. திமுகவுக்கு ஒரு ஆபத்து என்றால் வந்து ஒரு நான்கு ஐந்து பேர் வந்து முன்னாடி வருவாங்க. ஒன்று செல்லப்பெருந்தகை அவர்கள், இன்னொன்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள், இன்னொருத்தர் வந்து ஸோ இந்த மாதிரி நம்மளுக்காக ஒரு தலைவர் பேசினாரே அப்படின்னு சொல்லி பேனர் வச்சாங்க. ஸோ அப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைமை என்ன பண்ணுச்சு, அவர் வந்து கட்சியிலேருந்து நீக்கிடுச்சு. தென் தமிழகத்தில் வந்து கிறிஸ்தவர்கள் அதிகம், இஸ்லாமியர்களும் ஓரளவு அதிகம். ஸோ அங்கே இருக்கிற வாக்குகள்லாம் பெரும்பாலும் வந்து திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கு காரணமே வந்து காங்கிரஸ் தான்.
இந்த திவாலிய ஃபேமஸ் ஸ்டார் டூரிசமோட துபாயில கோலாகலமா கொண்டாடுங்க. திவாலி ஆஃபர் வெறும் இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இப்பவே ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் கான்டாக்ட் பண்ணி உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா ஜேர்னலிஸ்ட் லியோ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு.
சார், இந்த கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு வந்து பல அரசியல் தலைவர்களும் பல கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. இதுல சிலர் வந்து அந்த தவெக தலைவர் Vijay வந்து அரெஸ்ட் பண்ணியே ஆகணும், இதுக்கு முழு பொறுப்புமே அவர் தான் ஏற்கணும், அவரை உடனே கைது பண்ணுங்க அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் அதிமுக சார்பா எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், இல்ல பாஜக சார்பா annamalai Nainar Nagendran அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து Vijayக்கு ஆதரவான ஒரு ஸ்டாண்டை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால NDA கூட்டணிக்குள்ள Vijay வருவாரோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி உண்டாகுதுல்ல சார், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
செப்டம்பர் இருபத்தேழு இரவு அந்த சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் நடந்த உடனே திமுகவோட ஈகோ சிஸ்டம் இருக்குல்ல, ஐடிங்க ஆகட்டும், பத்திரிகையாளர்கள், திமுக சார்பு ஊடகங்கள், யூடியூப் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்கன்னா திமுகவுக்கு சாதகமாகவும் தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராகவும் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எழுத ஆரம்பித்தோடனே இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் Vijay அவர்கள் வந்து ரொம்ப புதுசு, அவங்க தொண்டர்களும் புதுசு, அரசியல்வாதியாக Vijay அவர்களும் புதுசு. Vijay அவர்களுடன் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதியோ இல்லை வந்து ஒரு அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதியோ யாரும் இல்லை. அதே போல் அந்த கட்டமைப்பும் வந்து எப்படி சொல்ல, ஒரு புதிய கட்டமைப்பு. அவங்கள யாரும் ஒரு மெச்சூரான அரசியல்வாதியும் இல்லை, ஒரு நல்ல எழுத்தாளர், பேச்சாளர் யாருமே இல்லை, எல்லாம் வந்து புதுசு. இந்த விஷயத்தை வந்து எப்படி அணுகிறது அப்படின்னே வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தெரியல. இரவு முழுதும் வந்து குழம்பி போயிருக்காங்க, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழம்பி போயிருக்காங்க தமிழக வெற்றி கழகம். மறுநாள் காலை வரைக்குமே வந்து குழம்பி போயிருக்காங்க. அந்த அந்த குழப்பத்தின் வெளிப்பாடு தான் வந்து Vijay அவர்கள் வந்து சென்னைக்கு வந்தது. சென்னைக்கு வந்தது பின்னால் வந்து நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. காவல்துறை தரப்பில் போக சொன்னாங்க. இல்லைன்னா அவர் வந்து மருத்துவமனைக்கு போனால் இன்னும் கூட்டம் வந்து அதிகமாகும், இன்னும் வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும்னு சொல்லிட்டு போயிட்டார். அதன் பிறகு தான் வந்து இரவு வந்து முதலமைச்சர் வந்து போய் பார்க்குறாரு. அதன் பிறகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் முதல் முதலாக அந்த விஷயம் வந்து இது காவல்துறையின் குறைபாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறார். அது உண்மையாகவே வந்து அதுதான் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் தலைவரும் விஜய்க்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஆதரவாக, அவர் எதிராக எதிராக பேசலாம்னு ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும் எந்த தலைவருமே வந்து ஆதரவாக பேசலை விஜய்க்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும். அப்படி பேசும்போது முதல் முதலாக வந்து ஒரு தலைவர் சொல்கிறாருன்னா அது வந்து எடப்பாடி பழனிசாமி தான். இது வந்து முழுக்க முழுக்க காவல்துறையின் குறைபாடு, நீங்கள் வந்து கூட்டத்தை வந்து கணிக்க தவறிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் எங்களுக்கும் அதே இடம் தான் கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த கூட்டத்துக்கு வந்து அந்த இடம் வந்து மிக குறைவு. Vijay வரு வருவதற்கு வந்து இத்தனை மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பில் சொல்கிறாங்க. அப்போ அத்தனை மணி நேரமாக கூட்டம் கூடுச்சு இல்லை, அப்போ உங்களுக்கு தெரியும் இல்லை இவ்வளோ கூட்டம் கூடுது, இந்த இடம் வந்து சரிப்பட்டு வரான்னு உங்களுக்கு தெரியும் இல்லை. ஸோ நீங்கள் வந்து அதை தடுத்துருக்கலாம் பிரச்சாரத்தை, அப்படின்லாம் தள்ளி வச்சிருக்கலாம். நீதிமன்றத்துக்கும் சொல்லப்பட்டது, அவங்க வந்து சமூக வலைதளங்களையும் பேசுகிறாங்க. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து பாஜக சார்பாக வந்து Nainar Nagendran ஆகட்டும், annamalai அவர்களாகட்டும், அவங்களாம் லைக் இது நடந்தது வந்து ஏன்னா தமிழ்நாட்டில் எந்த ஒரு விஷயம் வந்தாலும் நாங்கள் தான் அது காரணம் திமுக கிளைம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நாங்கள் தான் காரணம், தொழில் வளர்ச்சியில் நாங்கள் தான் காரணம், முதலமைச்சர் இந்தியாவிலே பெஸ்ட் முதலமைச்சர்னா ஸ்டாலின் தான், அதுக்கு நாங்கள் தான் காரணம். ஏன்னா எல்லாத்துக்குமே நான் தான் காரணம், அந்த இந்த இறப்பு மட்டும் வந்தால் அதுக்கு நாங்கள் காரணம் இல்லை, தமிழக வெற்றி கழகம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பில் சொல்கிறாங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மிக குறுகலான இடம். ஸோ விஜய்க்கு வந்து எத்தனை லட்சம் பேர் கூடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, இது வந்து காவல்துறை வந்து கணிக்க தவறியது. அதே போல் எம்பி குழு வந்தாங்கல்ல பாஜக, ஸோ அவங்களாம் வந்து பேசியது அது இன்னும் வந்து இந்தியா அளவில் வந்து திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய செட்பேக் ஆயிடுச்சு.
ம்.
பெரிய செட்பேக் திமுகவுக்கு. ஏன்னா பொதுமக்கள் வந்து திமுகவுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சரி, அங்கே நடந்தது வந்து உண்மையா பொய்யா இல்லை அவர் எப்படி இருந்தார்கள் அதுக்குள்ளே நான் போகவே இல்லை. ஏன்னா அங்கே இருந்ததை வந்து பொதுமக்கள் என்ன எப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஓ செந்தில் பாலாஜி ஊருக்கு வந்தாங்க, ஸோ வந்தோடனே இப்படி ஆயிடுச்சு, அதுக்கு பின்னாடி திமுக கூட இருக்கலாம் அப்படின்னு பொதுமக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து திமுகவுக்கு எதிராக மாறிவிட்டது. அந்த நேரத்தில் தான் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை பற்றி யாருமே வெளியில் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபெலிக்ஸ் மேலே கேஸ் போட்டது. இன்னும் இருபத்தஞ்சு பேர் மேலே கேஸ் போட்டதுக்கான காரணம் அதான், யாருமே பேசக்கூடாது, ஏன் பேசினா அது திமுகவுக்கு எதிராக போகுது அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து எந்த அளவுக்கு இந்த விஷயத்தை வந்து காம் பண்ண முடியும் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் முடியல. இனிமே வந்து எல்லா தரப்புலையும் என்ன சொல்றேன்னா திமுகவுக்கு எதிராக போயிடுச்சு, அவங்களை ஆதரவாக மாறும்னு நினச்சாங்க அவங்களுக்கு, இல்லை விஜய்க்கு எதிராக போகும்னு நினச்சாங்க. ஆனால் டோட்டலாக வந்து தலைகீழாக மாறிடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் Vijay அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் வந்து கை கொடுத்தது. அவர்கள் வந்து விஜயை பிளேமும் பண்ணல, அறிவுரை வழங்கினார்கள். ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா எப்படி இருக்கணும், அதே போல் கூட்டத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறது, தொண்டர்களை எப்படி வந்து கட்டுப்பாட்டில் வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எடப்பாடி பழனிசாமியும் சொன்னார், annamalai அவர்களும் சொன்னார், Nainar Nagendran சொன்னார். ஆனால் மத்திய அரசு அந்த ஏழு பேர் எம்பி குழு இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க திமுக அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பின்னடைவு திமுகவுக்கு அப்படி தான் நான் பார்க்குறேன். அதே போல் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசியதும் வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு அனுபவம் இல்லாத தலைவர் வந்துட்டார். சி நடந்தது வந்து ஒரு விபத்து அப்படி தான் பார்க்கணும். அதுக்கு யார் காரணம் என்பது வந்து இரண்டாம் பட்சம். நடந்தது வந்து ஒரு விபத்து, அந்த விபத்து வந்து திரும்பவும் நடக்கக்கூடாது, அதுக்கான வழிகளை பார்க்க வேண்டும். நாற்பத்தோரு பேர் வந்து என் கூட்டத்துக்கு வந்து என்ன என்னோட மனநிலை எப்படி இருக்கும், எனக்கு ரொம்ப கில்ட்டாகும்.
ம்.
ஐயோ திரும்ப நம்ம அரசியலுக்கு போகணுமா, இந்த மாதிரி தேர்தல் பரப்புரைக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே தோணும். அது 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 எப்படி சொல்கிறது, சைக்காலஜிக்கலாக பய பயங்கரமான ஒரு அஃபெக்ட் கொடுக்கும் அது. ஸோ அதை அதுக்கெல்லாம் வந்து இவர்கள் பேசி கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தியிருக்கார்கள் விஜயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது கூட்டணியாக மாறுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பொறுத்து பார்க்கணும். ஏன்னா டிசம்பர் இல்லைன்னா ஜனவரி அந்த மாதங்களில் தான் தெரியும் ஒருவேளை Vijay அவர்கள் கூட்டணிக்கு வராரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தொடர்ந்து அவர் வந்து திமுகவும் விமர்சனம் செய்கிறாரு, பாஜகவையும் விமர்சனம் செய்கிறாரு. அப்படி விமர்சனம் செய்யும்போது நீங்கள் பாஜக விமர்சனம் செய்து விட்டு பாஜக உடனே கூட்டணி வச்சா வந்து அது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதே போல் அவர் நாமக்கல்ல ஒரு விஷயத்தை சொன்னார், இது அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி வந்து பொருந்தா கூட்டணி அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொன்னார். பொருந்தா கூட்டணினா Vijay அவர்களுக்கு வந்து பாஜக கூட இல்லை NDA கூட வந்து கூட்டணி வைக்க விருப்பம் இல்லையோ அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. சரி, பொறுத்திருந்து தான் பார்க்கணும் நம்ம அதை.
சார், இப்போ சொன்னீங்க bjp வந்து எம்பிக்கள் குழுவை அனுப்பியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, அவங்களுக்கெல்லாம் கரூர்ல தெற்கெது வடக்கு எதுன்னு தெரியுமா, அவங்கள அனுப்பி இங்க என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு பார்க்க சொல்றாங்க, இது எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு சார்.
இல்லை, செல்வ பெருந்தகை அப்படின்னு சொன்னதே வந்து ஒரு தவறான கருத்துன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து அந்த ஊருக்கு சம்மந்தம், இப்போது நம்ம ஊர்லேயே ஒரு எம்பி குழுவை தயார் பண்ணுறேன்னு வச்சுங்களேன், அந்த எம்பி குழு யார் இருப்பா? திமுக எம்பிக்கள் தான் இருக்கும்.
திமுக எம்பிக்கள்.
ஸோ அப்போ வந்து நம்ம பார்க்க முடியாது. அப்போ மத்தியிலேருந்து இந்த ஊருக்கு சம்மந்தம் இல்லாதவங்களை ஒருத்தவங்களை அனுப்பி பார்த்தா தான் வந்து தெரியும். ஹேமா மாலினி அவர்களுக்கு வந்து தமிழ் தெரியும், அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர். ஸோ அவர் அனுப்பிச்சிருக்காங்க. அனுராக் தாகூர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. வரும்பொழுது ஹேமா மாலினிக்கு வந்து இங்கே இருக்கிற கல்ச்சர் பற்றியும் தெரியும், இங்கே இருக்கிற அரசியல் பற்றியும் தெரியும். அவங்க ஒன்றும் தெரியாதவங்களாம் இல்லை. இப்படி இருக்கும்பொழுது செல்வ பெருந்தகை அப்படி சொன்னது வந்து முட்டாள்தனமான கருத்தாக நான் பார்க்குறேன். அப்படி சொல்லிருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். அதை தாண்டி வந்து திமுக தரப்பினரே அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கல. நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு ஆபத்து என்றால் வந்து ஒரு நான்கு ஐந்து பேர் வந்து முன்னாடி வருவாங்க. ஒன்று செல்வ பெருந்தகை அவர்கள், இன்னொன்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள், இன்னொருத்தர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து முத்தரசன் ஒருத்தர் இருக்கார், அவர் வருவார். அது அதே போல் வந்து இஸ்லாமிய இயக்கங்கள்லேருந்து யாராச்சும் வருவாங்க. ஸோ இவர்கள்லாம் வந்து திமுகவுக்கு வந்து லைக் எந்த அளவுக்கு வந்து டிஃபெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. அந்த வகையில் தான் செல்வ பெருந்தகை பண்ணியிருக்காரு. திமுக வந்து யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா திமுக சார்ந்தவர்கள் கடைசியாக யார் வந்து bjp எதிர்த்து பேசினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஞாபகமே இருக்காது.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனார்ல முதல்வர், அதன் பிறகும் அதுக்கு முன்னாடியும் சரி யாருமே பாஜக எதிர்த்து பேசவே இல்லை, ஒரே ஒரு வார்த்தை கூட பேசலை. எனக்கு தெரிஞ்சு கடைசியாக உதயநிதி ஏதோ சொன்னார், அதற்கு பிறகு அதை பற்றி கேட்கும்போது அவரே வந்து பேச மறுத்து விட்டார். அந்த அளவுக்கு வந்து மத்தியில் ஆளும் பாஜகவை நினைத்து வந்து இவங்களுக்கு ஒரு பயம் திமுகவுக்கு, அடுத்து வந்தால் என்ன பண்ணுவாங்களோ.
சார், இப்போ காங்கிரஸ்ல இருந்து அவருடைய காங்கிரஸுடைய தலைவர் வந்து ராகுல் காந்தி Vijay அவர்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்காருன்னு சொல்றீங்க. அவங்க ஒரு நட்புறவுல இருந்தாலும் மாநிலத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸுடைய தலைவர் வந்து Vijay அவர்களுடைய ஒரு அடிதடியா இருக்கட்டும், இல்ல அவரை பத்தி நெகட்டிவ் கமெண்ட் சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு செயல்ல ஈடுபட்டு இருக்காங்களே சார். இது இருவேறு கருத்துக்களா இருக்கிற மாதிரி தானே சார் இருக்கு?
இல்லை, எப்பொழுதுமே வந்து ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து மத்தியில் யார் முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் முக்கியமானது. பாஜக பொறுத்த வரைக்கும் வந்து Nainar Nagendran அவர்களுக்கோ இல்லை முன்னாள் தலைவர் annamalai அவர்களுக்கோ என்ன ஆயிரம் கருத்துக்கள் இருந்தாலும் மத்தியில் உள்ள பாஜக என்ன முடிவெடுக்குதோ அதுதான் இவங்களோட முடிவாக இருக்கும். அந்த வகையில் வந்து இங்கே இருக்கிற காங்கிரஸ் தலைவர்கள் வந்து திமுகவோட ஒரு ஒரு அணியாக இருக்கிறாங்க, காங்கிரஸ் அணி அப்படி அந்த மாதிரி இருக்காங்க. அதுவும் வந்து அந்த அழகிரின்னு ஒருத்தர் இருந்தார் இதுக்கு முன்னாடி, அழகிரி.
ம்.
இப்போது அழகிரினாச்சும் ஓரளவு தேவலாம், சென்ட்ரலில் வந்து டெல்லியில் என்ன சொல்கிறாங்களோ கேட்பார். ஆனால் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து அப்படி இல்லை. அவர் வந்து நிறைய பலன்களை வந்து இங்கே இருக்கிற திமுக அரசால் வந்து அனுபவிக்கிறார். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான கருத்துக்களை சொல்கிறாரு. அவர் என்னதான் நினச்சாலும் செல்வ பெருந்தகை அவர்கள் டெல்லியில் ராகுல் காந்தி வந்து சொன்னால் அதை கேட்டு தான் ஆகணும். எனக்கு வந்து திமுகவுடன் கூட்டணி அமைக்க விருப்பம் இல்லை அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னால் அதை கேட்டு தான் ஆகணும். ஸோ அது வந்து ஒரு நம்ம ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கு காங்கிரஸில். ஜெகன்மோகன்லாம் வந்து உள்ள தூக்கி வச்சாங்க தெரியுங்களா ஆந்திராவில்.
ஆமா.
ஸோ அப்போ ஜெகன்மோகன் வந்து காங்கிரஸுக்கு எதிராக ஏதோ பண்ணார். ஸோ இங்கே இருக்கவங்க வந்து அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அதான் சார், இப்போ காங்கிரஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கு. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, செல்வ பெருந்தகை ஆல்ரெடி நாலு கட்சிக்கு போயிட்டு வந்தவர், அவருக்கு இந்த மாதிரி மாநில தலைவர் பதவியை கொடுக்குறாங்க, அதனால தான் அவர் திமுகவுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவரை விட கட்சியில கட்சிக்காக கொடி தூக்குனவங்க, கட்சிக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் போராடினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கே அந்த ஒரு பதவியை கொடுத்தாங்கன்னு எல்லாருமே கேள்வி எழுப்புறாங்களே.
கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ வந்து ஒவ்வொரு தலைவராக வந்து நியமிக்கும்போது கட்சிக்காக அவர் என்ன செய்தார்னு ஒரு கேள்வி இருக்குது. கட்சி வளர்ச்சிக்காக என்ன செய்தார், கட்சிக்கு வந்து புதிதாக என்ன நிகழ்ச்சி நடத்தினார், இல்லை கட்சியில் அவரால் எத்தனை பேர் தொண்டர்களாக வந்தார்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
இப்போ செல்வ பெருந்தகை வந்து புதிய உறுப்பினர்கள் எத்தனை பேர் சேர்ந்தாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியுமா? யாரும் சேரவே இல்லை. ஸோ எந்த அளவுக்கு இந்த கட்சி வந்து அதில் பாலாத்தை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
ம்.
திமுக இல்லைன்னா தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இல்லை, ஓகேங்களா?
ம்.
அதை தாண்டி வந்து திமுக என்ற கட்சியை வந்து காங்கிரஸால் தான் தமிழ்நாட்டில் இயங்கி கொண்டிருக்கு. ஏன்னா இங்கே இருக்கிற மைனாரிட்டி ஓட்டு வந்து காங்கிரஸால் தான் உங்களுக்கு வருது. இப்போ காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணி வெளியே வந்துட்டா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் வந்து திமுகவை நம்ப மாட்டாங்க.
ம். ம்.
இந்தியா முழுவதும் வந்து பாஜகவுடன் கூட்டணி வைக்காத ஒரே கட்சினா காங்கிரஸ் தான். அவங்க ஏன்னா திமுக ஏற்கனவே கூட்டணி வச்சிட்டாங்க. அவங்க காங்கிரஸ் நம்புவாங்களா இல்லை திமுகவை நம்புவாங்களா? இங்கே இருக்கிற சிறுபான்மையினர் காங்கிரஸ் தான் நம்புவாங்க.
காங்கிரஸ் தான்.
ஸோ அப்படி வச்சு அது பெரிய அடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ ராகுல் காந்தி என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளால் தான் திமுக இத்தனை பர்சன்டேஜ் வாக்கு வாங்குது. குறிப்பாக வந்து தென் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தென் தமிழகத்தில் வந்து கிறிஸ்தவர்கள் அதிகம், இஸ்லாமியர்களும் ஓரளவு அதிகம். ஸோ அங்கே இருக்கிற வாக்குகள்லாம் பெரும்பாலும் வந்து திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கு காரணமே வந்து காங்கிரஸ் தான். இதில் மத்தியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்காரர்களும் வந்து புரிஞ்சிட்டு இருக்காங்க.
ஆனால் அந்த ஓட்டெல்லாம் வந்து முழுமையாக கட்சியே வந்து முழுமையாக வந்து திமுகவுக்கு சாதகமாக, திமுக என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவு தான் வந்து காங்கிரஸ் எடுக்கும். இப்போது பி சண்முகம் இருக்கார், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்.
ம்.
அவர் வந்து திமுகவுக்கு எதிராக எத்தனை கருத்துக்களை வந்து ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்காரு, நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரே ஒரு தலைவர் மட்டும் சொல்லுங்கள், காங்கிரஸில் யாருமே பேச மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒன்றி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறேன் நான்.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்குமே TVK ல இருக்கக்கூடிய தொண்டர்களா இருக்கட்டும், இல்ல TVK தலைவரா இருக்கட்டும், எல்லோருமே எடப்பாடி அவர்கள் மேல ஒரு விமர்சனம் வச்சிருந்தாங்க. இப்போ நேத்துக்கு தருமபுரி போறாரு, பிரச்சாரத்துக்காக போறாரு. அங்க பாத்தீங்கன்னா Vijay அவர்களும் எடப்பாடி அவர்களும் ஒரே பேனர்ல இருக்கிற மாதிரி தவெகவை சேர்ந்த அந்த மாவட்ட நிர்வாகி வந்து போஸ்டர் அடிச்சு போட்டிருக்காரு. அப்போ தவெக தொண்டர்கள் அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா?
சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, முதன் முதலாக அந்த நெரேட்டிவை வந்து மாற்றியது எடப்பாடி பழனிசாமி தான்.
ம்.
என்ன சொல்கிறாருன்னா, இது முழுக்க முழுக்க காரணம் திமுக தான், காவல்துறை தான் அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி இந்த பக்கம் போடுறாரு. அந்த பழி அந்த பக்கம் இருந்தது, அதை தூக்கி இந்த பக்கம் போடுறாரு.
ம்.
அப்படி போட்ட உடனே அது தொடர்ந்து வந்து எல்லா கட்சி தலைவர்களும் வந்து திமுகவுக்கு எதிராக பேசுகிறாங்க.
ம்.
நீங்கள் இடம் இந்த இடம் கொடுத்துடக்கூடாது, இந்த இடம் கொடுத்துடக்கூடாது, இதனால தான் இந்த மாதிரியான விபத்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து கிரவுண்ட் லெவலில் வந்து ஜெல் ஆயிடுச்சு. தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியல. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்காக ஒரு தலைவர் பேசினாரே அப்படின்னு சொல்லிட்டு பேனர் வச்சாங்க. ஸோ அப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைமை என்ன பண்ணுச்சு, அவர் வந்து கட்சியிலேருந்து நீக்கிடுச்சு, அந்த பதவியிலேருந்தே நீக்கிடுச்சு.
ஓ.
ஸோ எதாக இருந்தாலும் வந்து கட்சி தலைமை தான் முடிவு செய்யும், அந்த மாதிரி வந்து அவங்க தரப்புலேருந்து பார்க்குறாங்க.
இப்போ அடுத்த விஷயம் என்னன்னா சார், ஆல்ரெடி தவெக தலைவர் வந்து பாஜக கூடயும் திமுக கூடயும் கூட்டணி இல்லை, அவர் மெயினாக எதிர்த்து பேசுறதே இவங்க ரெண்டு பேர் தான். ஆனா திமுக தான் அவங்களுக்கு மெயின் எதிரி, அதனால NDA கூட்டணி கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி கூட பல மக்கள் நினைக்கிறாங்க. இப்போ அதிமுக கூட Vijay வந்து கூட்டணி வச்சாரு அப்படின்னா கண்டிப்பா அவங்க தான் ஜெயிப்பாங்க, திமுகவை அழிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல மக்கள் எல்லாம் இருக்காங்களே சார்.
இல்லை, அதையும் நம்ம புறந்தள்ள முடியாது. அது எப்படி பார்க்கணும்னா, இந்த தேர்தல் வந்து சட்டமன்றத்துக்கான தேர்தல். விஜயால் வந்து தனித்து ஆட்சி அமைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. ஒருவேளை நம்ம வந்து தனித்து நின்னா திமுக தான் வெற்றி பெறுன்னு ஒரு விஷயம் வந்ததுன்னா, அப்படி தான் வந்து திமுக தான் வெற்றி பெற போகுதுன்னு Vijay அவர்கள் நினைத்தார்னா, இல்லை அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வந்து அந்த மாதிரியான முடிவும் அவர் எடுக்க தயாராக தான் இருப்பார்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அவருக்கு வந்து முக்கிய எதிரி தமிழகத்தில் யார் இப்போதைக்கு?
திமுக.
திமுக. மத்தியில் வந்து பாஜக. இது மத்திய அரசுக்கான தேர்தல் இல்லை, இது பாராளுமன்ற தேர்தல், இது சட்டமன்ற தேர்தல்.
ம்.
அப்போ இந்த சட்டமன்ற தேர்தலில் நம்ம திமுகவை தான் வீழ்த்தணும். அதை தாண்டி வந்து நாமளும் வந்து பெரிய அளவில் வந்து சீட்டுகளை வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு Vijay தரப்பில் நினைக்கலாம். ஸோ அது போக போக தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு கூட்டணி வச்சா திமுக வந்து தோற்பது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்களுக்கே தெரியும். ஸோ அதனால தான் வந்து இதை எப்படி பார்க்குறாங்கன்னா, நம்ம Vijay அட்டாக் பண்ணால் இவங்களாம் வராங்க, லைக் ஒரு பக்கம் அதிமுக வருது, இன்னொரு பக்கம் வந்து பாஜக வருது.
ம்.
ஸோ NDA கூட்டணியில் இருக்கிற எல்லாமே வராங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இவங்க இவர் அட்டாக் பண்ணால் எல்லாம் ஒன்று சேர்றாங்க, இப்போ இவங்களை நம்ம அட்டாக் பண்ணக்கூடாது, சரி இதை பற்றி பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு தள்ளி போகிறதுக்கான காரணம் அதான். அதனால தான் ஒரு ஆணையத்தை போட்டு டக்குன்னு வந்து வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்ட உடனே வந்து அதை பற்றி யாரும் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பேசுகிறாரு, ஐபிஎஸ் அதிகாரி பேசுகிறாரு, அமைச்சர் பேசுகிறாரு, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி. ஸோ அவர்கள்லாம் பேசலாம், சாதாரண மக்கள் வந்து பேசக்கூடாதா? சமூக வலைதளங்கள் யாருமே பேசக்கூடாதா? நீங்கள் பேசினா வந்து கைது செய்வீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. ஸோ அப்போ Vijay தரப்பில் என்ன பார்ப்பார், என் கட்சிக்காரன் வந்து சமூக வலைதளத்தில் தான் பேசுகிறான், அவனே கைது செய்கிறீங்களா? ஸோ அவர் அவரை வந்து இன்னும் கோபமாக்குறாங்க திமுக தரப்புல வந்து.
ம்.
இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் உன்னை தோக்கடிக்கணும், நான் அவங்க கூட சேர்றேன்னு சொல்லிட்டு போயிட்டா வச்சிங்களேன், ஈஸியாக வெற்றி பெற்றுருவாங்க NDA கூட்டணி. ஸோ இதை நோக்கி தான் வந்து தமிழக அரசியல் இப்போதைக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். பட் அந்த கூட்டணியில் வந்து காங்கிரஸ் இருக்குமா Vijay கூட, இல்லை வந்து அதிமுக இருக்குமா, இல்லை NDA கூட்டணியில் இருப்பாரான்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா அது மாறும்.
இப்போ Vijay அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. வெளியிட்டு சிஎம் சார் என்னதாவது பண்ணுன்னா நான் இந்த கட்சி ஆஃபீஸ்ல தான் இருப்பேன் வாங்க அப்படின்னாரு. இது டைரக்டா ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டையை ஏற்படுத்துற மாதிரி இருக்கா சார்?
இல்லை டைரெக்டாக இல்லை, அதை எப்படி நம்ம பார்க்கணும்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த பேச்சே வந்து சரியில்லை, இன்னும் நாற்பத்தோரு உயிர்கள் வந்து இறந்துட்டாங்க, ஆனால் வந்து Vijay அவர்கள் பேசுறது வந்து திருமாவளவன் ஹஸ்கி வாய்ஸில் பேசுகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
ம்.
இன்னொரு தலைவர் வந்து Vijay அவர்கள் வந்து நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ இவர்கள்லாம் அப்படி சொல்லும்போது சரி அப்போ Vijay வந்து எப்படி பேசணும்னு சொல்லிட்டு இவங்க எழுதி கொடுக்க சொல்லுங்கள். ஏன்னா ஒரு தலைவர் வந்து இதைத்தான் பேசணும் இப்படி தான் பேசணும் அப்படிலாம் சொல்ல முடியாது. சரி அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு உடல் மொழி இருக்கும், அப்படி தான் பேசுவாங்க.
ம்.
ஆனால் இல்லை Vijay இப்படி பேசக்கூடாது, Vijay நடிக்கிறாரு, அப்போ அன்பில் மகேஷ் நடிக்கிறாருன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, அதை ஏற்றுக்கொள்வார்களா?
ம்.
அன்பில் மகேஷ் வந்து நடிக்கலன்னு சொல்கிறேன், ஆனால் Vijay வந்து இவங்க நடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ Vijay நடிக்கிறாருன்னா அன்பில் மகேஷை வந்து அப்போ வந்து அவர் நடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படி எடுத்துக்கிறதுன்னு ஒரு கேள்வி வருது. அதே போல் Vijay அவர்கள் பேசிய போது நிறைய விஷயங்கள் சொன்னார். ஏதாவது பண்ணுனா என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுன்னா, நாற்பத்தோரு பேர் இழந்துட்டேன், எல்லாமே என் தொண்டர்கள்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நாளைக்கு வந்து என்னை கைது பண்ணணும், இல்லை வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது ஆசை இருந்தாலும் என்ன பண்ண என்ன வேணால் பண்ணீங்க, என் வீட்டில் இருப்பேன் இல்லை ஆஃபீஸில் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து எதுவும் தவறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
ம்.
அதோட மீனிங் என்னென்னா, கைது பண்ணால் என்ன கைது பண்ணீங்க, எங்கள் தொண்டர்கள் எதுவும் பண்ணாதீங்க. ஸோ அந்த மாதிரி மீனிங்கெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை எடுத்துக்கொண்டு இங்கே திமுக இருக்கிற பத்திரிகையாளர்கள் யூடியூப் சேனலில் திமுக ஆதரவாக நாலு பேர் பேசுவாங்கல்ல. ஸோ அவனெலாம் வந்து ஐயோ ஐயோ Vijay இப்படி பேசிட்டாரு, நாற்பத்தோரு உயிர்களை காவை கொடுத்தும் Vijay க்கு வந்து திருந்தலை, Vijay க்கு வந்து பேச தெரியல அப்படின்லாம் சொல்கிறாங்க. Vijay க்கு பேச தெரில அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒத்துக்கிறேன். ஏன்னா ஒரு புது அரசியல்வாதி.
ம்.
ஆனால் Vijay அவர்கள் வந்து தப்பாக பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இல்லை, Vijay சரியாக தான் பேசியிருக்காரு, அவர் வேறு மொழியில் வே வேறு ஒரு ஸ்டைலில் பேசியிருக்காரு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதில் தவறு எதுவும் இல்லை. அதே போல் சிஎம் அவர்களும் பேசினார், இந்த மாதிரி திமுக காரன் மேலே கை வச்சா சும்மா இருக்க மாட்டேன், அதே போல் யாருமே பேசக்கூடாது. அது என்னென்னா இந்த இந்த நெரேட்டிவ் வந்து தங்களுக்கு எதிராக போவதை வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து விரும்பலை. ஸோ அதனால தான் அந்த வீடியோ போட்டார். அது அது அதான் அந்த வீடியோவோட நோக்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இப்போ தேர்தல் களம்ன்றது நாளுக்கு நாள் நெருங்கிக்கிட்டே போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட நாலு மாதங்கள் கூட இருக்காது.
இந்த பிரச்சனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இந்த விஷயம் வந்து ஒரு துயரமான விஷயம். கரூரில் நடந்தது வந்து ஒரு திருப்புமுனை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். Vijay வந்து நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்ல, ஸோ அதை வந்து மறுபரிசீலனை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன் பர்சனலாக. அது என்ன காரணம்னா, நம்ம தனியாக நின்னா இப்போ வந்து பண்ணுறாங்கல்ல, காவல்துறையை வச்சு அதே போல் ஒடுக்குமுறை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
பட் அந்த நான் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்களா, அதுக்குள்ளே நான் போகவே இல்லை. ஸோ வெளியிலேருந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம வந்து திமுகவை எதிர்க்கணும்னா நம்மளுக்கு வந்து ஒரு அரசியல் வலிமை தேவை, கூட்டணி வலிமை தேவை அப்படின்னு சொல்லிட்டு Vijay அவர்கள் தற்போது புரிந்து கொண்டிருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, திமுகவுக்கு வந்து இது ஒரு பெரிய தலைவலி அந்த மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா இதை வைத்து அரசியல் செய்ய அவர்கள் வந்து ஆசைப்பட்டார்களே. இப்போ அவன் எதிர்கட்சியில் இருக்கவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ராமநாதபுரம் ஸ்டாலின் அவர்கள் போனார்ல, அதை பற்றி வந்து சொல்கிறார், நீங்கள் வந்து ராமநாதபுரம் போய் போயிட்டு கச்சத்தீவை பற்றி பேசுகிறீங்க, கச்சத்தீவு கொடுத்ததே உங்கள் ஆட்சியில் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்.
ம்.
அதே போல் கரூருக்கு வந்து இரவோடு இரவாக போனீங்க போனீங்கல்ல, கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போல, அதே போல் வேங்கை வயலுக்கு ஏன் போல, அஜித் இறந்தார்ல அங்கேயே ஏன் போல அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. திமுக தரப்பில் வந்து கொஞ்சம் அவசரப்பட்டாங்க. இவங்க வந்து நார்மலாக வந்து அந்த விஷயத்தை வந்து நடக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக போய் போயிருக்கலாம். இவருக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடச்சிருச்சு, இதை வச்சு நம்ம அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. அது அவர்களுக்கு எதிராக திரும்பி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். கரூர் விவகாரம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும், விஷயங்கள் நடக்குது, இது யாருக்கு வந்து எதிராக ஆதரவாக போகுதுன்னு சொல்லிட்டு எதிர்காலத்தில் தான் தெரியும்.
நிச்சயமா சார், எங்க கூட இணைந்து இந்த ஒரு டாபிக் குறித்து பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்.
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.